உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையின் பெருமை கூற வார்த்தையில் இல்லை, கேட்க சலிப்பும் இல்லை. வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். முருகனின் அறுபடை வீட்டில் முதல் படையான திருப்பரங்குன்றமும் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையும் எம் மதுரையின் இறைவன் கொடை. எம்பெருமான் ஈசனுக்கு மனித உருவம் உள்ள இரு கோவில்கள் அமைந்த திருத்தலங்கள் திருப்பரங்குன்றம், இன்மையில் நன்மை தருவார் கோவில் இங்கேதான். பஞ்சபூத தலங்கள் அமைந்ததும் எம் மதுரையே. ஆதீன மடம் முதல் முறையில் உருவானது எம் மதுரையிலே. திருவாசகம் தந்த மாணிக்க வாசகர் பிறந்தது மதுரை திருவாதவூர். 278 தேவார பாடல்கள் பாட பெற்ற திருத்தலங்களில் 3 மதுரையில்தான் உள்ளது. சுதந்திரம் பெற்ற பின் மாநகராட்சியாக மாறியதும் மதுரை. கல்வியின் சிறப்புக்காகவே பாரதியார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ரமண மகரிஷி ஆகியோர் பள்ளி படிப்பு மதுரையிலேயே அமைந்தது என்பது மதுரை கல்வி சிறப்பை பறைசாற்றும். தென் தமிழகத்தின் முதல் தொழில்துறை மையமாகவும் கல்வி மையமாகவும் மதுரை திகழ்கிறது. தகவல் தொழில்நுட்பத்துறை இரண்டாம் அடுக்கு நகரமாக பட்டியலிடப்பட்டதும் மதுரை. வீரம் வித்திடும் ஏறு தழுவுதல் என்னும் வீர விளையாட்டில் பிறப்பிடம் எம் மதுரையே. காந்தியடிகள் விவசாயிகளின் வறுமை கண்டு ஆடை முறை மாற்றிய, அரை ஆடை முறை மாற்றிய நிகழ்வு நடந்தது மதுரையிலே, மேலமாசி வீதியிலே. கண்ணகிக்கு தவறான தீர்ப்பு கூடிய காரணத்தால் மனமுடைந்த மரணம் அடைந்த மன்னர் ஆண்டதும் எம் மதுரையே. இன்னும் மதுரையின் பெருமையை கூறிக்கொண்டே செல்லலாம். ஆன்மீகம், அறிவியல், தொழில்துறை, கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, மதுரை பெருமை பல்கி பெருகிக் கொண்டே போகும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நன்றி. நான் உங்கள் Thoorigai.